இப்போ சரியா ராத்திரி 10 மணி. நாலாபுறமும் அடர்ந்த காடு நிசப்தமா இருந்தது. அப்படி யாராவது இந்த சமயத்துல யாருக்காவது இந்த இடத்துக்கு வர தைரியம் இருக்குமா? ஆனா அப்படிப்பட்ட ரெண்டு பேர் அவங்களோட கையில டார்ச்சை பிடிச்சுக்கிட்டு, தோல்ல பேகை மாட்டிக்கிட்டு, அவங்களோட காலால காஞ்சி போன இலைகளை மிதிச்சுக்கிட்டு நடந்து வந்துகிட்டு இருந்தாங்க.
உனக்கு இப்போ பயமாக இருந்தா நீ இப்போவே போயிடலாம். அப்புறமா நீ சொன்னனா என்னால் எதுவும் பண்ண முடியாது.
உனக்கு தான் பயமா இருக்கு போல இருக்கு, அதான் அதை மறைச்சிக்கிட்டு என்னை இங்கேருந்து போக சொல்லி சொல்ற.
ஓகே, பார்க்கலாம் யார் தைரியமானவங்கன்னு.
ரொம்ப நேரம் நடந்து போனதுக்கு அப்புறம் அவங்க எதிர்க்க ஒரு வீட்டை பார்த்தாங்க. அது பார்க்க ரொம்ப பழைய ஓடு வீடா தெரிஞ்சது. அந்த வீட்டுக்கு வெளியில எரிஞ்சிட்டு இருந்த பல்பு கூட அணைஞ்சு அணைஞ்சு எரிஞ்சிட்டு இருந்தது. அப்படின்னா இதுதான் அந்த வீடா? ஒரு தடவை உள்ள வந்துட்டாங்கன்னா 4 நாளைக்குள்ள அவங்க இறந்து போயிடுவாங்கன்னு சொல்லுவாங்களே, அதுவா?
ஆ, இதுதான். வா போகலாம். அந்த விஷயம் உண்மையா இல்லையான்னு நம்மளே போய் பார்க்கலாம்.
இப்படி சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் அந்த கதவை திறந்தாங்க. அப்புறம் அந்த கதவை திறந்ததும் நிறைய வவ்வால்கள் ஒரே நேரத்துல வெளியே வந்து பறக்க ஆரம்பிச்சது.
<laughs> என்னாச்சு மிஸ் பிரேவ், வவ்வலுங்களை பார்த்தே பயந்துட்டியா? இன்னும் நம்ம உள்ள கூட போகலையே.
பயப்படல, அதிர்ச்சி ஆயிடுச்சு. இப்படி சொல்லிக்கிட்டே ரியா உள்ள காலடி எடுத்து வச்சா. அப்புறம் அவளுக்கு பின்னாடியே புனித்தும் உள்ள வந்தாரு. வாவ், இது உள்ள பாக்குறதுக்கு ரொம்ப அழகா இருக்கே. உள்ள ஒரு பெரிய டிராயிங் ரூம் இருந்தது. எதிர்க்க சிம்னி, அப்புறம் சைட்ல காரிடோர்ல சில அறைகளோட கதவுகள் கண்ணுக்கு தெரிஞ்சது. சரி வா, அந்த ரூமுக்கு போலாம்.
ஓகே, ஆனால் ஒன்றா ஒரே ரூமுக்குள்ளே போகிறதுல சுவாரஸ்யம் இருக்காதே. ஒரு வேலை பண்ணலாம், நீ ஒரு ரூம்குள்ளே போ, நான் இன்னொரு ரூம்குள்ளே போகிறேன்.
இப்படி முடிவு பண்ணிட்டு அவங்க வேற வேற ரூமுக்கு போனாங்க. எந்த ரூம்குள்ள ரியா போனாலோ அங்க ஒரு கட்டில் இருந்தது. கட்டிலுக்கு நேர் எதிர சுவரோட செட் பண்ண டிவி இருந்தது. அப்புறம் அந்த டிவி கிட்ட ஒரு விசிஆரும் இருந்தது. இந்த அறை நிச்சயமா ஒரு குழந்தையோட அறையா தான் இருந்திருக்கணும். இப்படி சொல்லிட்டு ரியா அந்த ரூமோட லைட்டை ஆன் பண்ணா. அப்புறம் லைட்டோட சேர்ந்து டிவியும் ஆன் ஆயிடுச்சு. டிவிக்குள்ள இருந்து வந்த அந்த முணுமுணுப்பு சத்தத்தால ரியா ஒரு நிமிஷம் அதிர்ச்சி ஆயிட்டா. லைட் ஆன் பண்ணதுல இந்த டிவி எப்படி ஓட ஆரம்பிச்சது? கனெக்ஷன்ல ஏதாவது ப்ராப்ளம் இருந்திருக்கலாம். அவ அந்த டிவி ஆஃப் பண்றதுக்காக அது பக்கத்துல போனா. அவ பார்த்தபோது அந்த டிவி பக்கத்துல இருந்த விசிஆருக்கு மேல ஒரு வீடியோ டேப் இருந்தது. ஓஹோ, வீடியோ டேப்பும் இருக்கா? சரி பாப்போம் இந்த ரூம்ல கடைசியா என்ன ப்ளே பண்ணப்பட்டதுன்னு. இப்படி சொல்லிட்டு அவ வீடியோ டேப்பை VCRல போட்டா. அப்புறம் ப்ளே பட்டனை அழுத்தினா. வீடியோவோட ஆரம்பத்திலேயே முதல்ல அமைதியான சுடுகாடு தெரிஞ்சது. அப்புறம் அதுக்குள்ள நிறைய கல்லறைகள். அதுல ஒரு கல்லறை கிட்ட ஒரு 12 வயசு பொண்ணு படுத்து தூங்கிக்கிட்டு இருந்தா. ஓ my God, இந்த பொண்ணு என்ன பைத்தியமா? சுடுகாட்டுல போய் யாராவது இப்படி தூங்குவாங்களா? அதுவும் ராத்திரியில. அப்புறம் இந்த சீன் முடிஞ்சது. அப்புறம் அவ பார்த்தா ஒரு அடர்ந்த இடத்துல ஒரு கிணறு இருந்தது. அந்த கிணத்துக்கிட்ட ஒரு லேடி அதே பொண்ணை கூட்டிட்டு வந்தா. அப்புறம் அவளை அந்த கிணத்துல தள்ளி விட்டுட்டா. அப்புறம் அவ தலையில அடிச்சுக்கிட்டு அப்படி அழுதா. ரியா தன்னோட காதுகள்ல கைய வச்சு பொத்திக்கிட்டா. ஓ my God, இந்த வீடியோ பார்க்கறதுக்கே ரொம்ப பயங்கரமா இருக்கே. அடுத்த நிமிஷம் அவ முன்னாடி பார்த்தபோது அந்த கிணத்துக்குள்ள இருந்து அந்த பொண்ணு மறுபடியும் வெளியே வந்தா. ஆனா அவ இப்ப ரொம்ப பார்க்க பயங்கரமா தெரிஞ்சா. அவளோட கண்கள் செவப்பா இருந்தது. அப்புறம் முகத்துல அங்கங்க அடிபட்டு இருந்தது. அந்த பொண்ணு ஸ்கிரீனை நோக்கி வந்துகிட்டு இருந்தா. ரியாவுக்கு எப்படி இருந்ததுன்னா, அதாவது அந்த பொண்ணு டிவியை விட்டு வெளியே அவகிட்ட வரா மாதிரி தெரிஞ்சது. அவளுடைய இதய துடிப்புகள், அப்புறம் மூச்சு வேகமா இருந்தது. அப்புறம் அந்த பொண்ணு ஸ்க்ரீனுக்கிட்ட ரொம்ப பக்கத்துல வந்ததும் அப்பதான் திடீர்னு அந்த வீடியோ முடிஞ்சிடுச்சு. அப்புறம் மறுபடியும் அதே முனங்கள் ஆரம்பமாச்சு. ரியா அப்பதான் மூச்சு விட ஆரம்பிச்சா. அப்பதான் ஒரு கடுதாசி எங்கேருந்து வந்து அவ காலடியில விழுந்ததுன்னே தெரியல. இந்த கடுதாசியை வீசினது யாரு? அவ பார்த்தபோது அந்த ரூம்ல அவளை தவிர வேற யாரும் கிடையாது. அப்புறம் அவ அந்த கடுதாசியை எடுத்தா. அந்த கடுதாசியை பிரிச்சு அவ படிச்சதுமே அவ ரொம்ப அதிர்ச்சி ஆயிட்டா. அப்புறம் இதயத்துல வித்தியாசமான துடிப்பு ஏற்பட்டது. உன்கிட்ட வெறும் 4 நாள் தான் இருக்கு. அப்போதான் திடீர்னு புனித் அந்த ரூம்க்கு வந்தாரு.
ரியா, உனக்கு ஏதாவது கிடைச்சதா?
எனக்கு ரொம்ப பயமா இருக்கு புனித். நான் இந்த VCRல இருந்த வீடியோ டேப்பை பார்த்தேன். அது ரொம்பவே பயங்கரமா இருந்தது. அதுக்கப்புறம் இந்த கடுதாசி எங்கிருந்து வந்து என் காலில் விழுந்ததுன்னு தெரியல.
எங்க காட்டு.
புனித் அந்த கடுதாசியை பார்த்தான். அப்புறம் அதை படிச்சதுக்கு அப்புறமா அவன் சிரிச்சுக்கிட்டே சொன்னான்,
<laughs> யாரோ ஒருத்தவங்க வேணும்னே உன்னை கிண்டல் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆனா இந்த இடத்துல நம்மள தவிர வேற யாரும் கிடையாதே.
நீ அந்த டேப்பை பார்த்தல, அதுக்கப்புறம் தானே இந்த லெட்டர் உனக்கு கிடச்சிது. அப்போ சரி, இந்த டேப்பையே எடுத்துகிட்டு போகலாம். நம்மளோட வீட்டுக்கு போய் அப்புறம் பார்க்கலாம். அங்கே போனதுக்கப்புறம் நமக்கு வேறு ஏதாவது லெட்டர் கிடைக்குதா இல்லையான்னு பார்க்கலாம்.
புனித் அந்த வீடியோ டேப்பை VCRல இருந்து எடுத்து தன்னோட பேக்ல வச்சுக்கிட்டான். அப்புறம் ரியாவோட கையை பிடிச்சுக்கிட்டு அவன் வெளியே வந்துட்டான். புனித், எனக்கு ரொம்பவே பயமா இருக்கு.
தைரியமாக இரு ரியா.
புனித் ரியா சொன்னதுல கவனத்தை செலுத்தவே இல்லை. அப்புறம் இவங்க ரெண்டு பேரும் அவங்கவுங்க வீட்டுக்கு போயிட்டாங்க. ரியா ரொம்ப பயந்து போயிருந்தா. அதனால அவ வீட்டுக்கு போனதுமே தன்னோட பெட்ல போர்வையை போத்திக்கிட்டு படுத்துட்டா. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் அவ உணர ஆரம்பிச்சா அவளோட பெட்டு ஆடுற மாதிரி. அவ உடனே தான் போத்திட்டு இருந்த போர்வையை எடுத்தா. அவளுக்கு ரொம்ப அதிர்ச்சி ஆயிடுச்சு. இது எப்படி நடக்க வாய்ப்பு இருக்கு? அவளோட பெட்டு ரொம்ப மோசமா அசைஞ்சுக்கிட்டு இருந்தது, ஏதோ பூகம்பம் வந்த மாதிரி. ஆனா ஆச்சரியப்படுற விஷயம் என்னன்னா, அந்த அறையில இருந்த மற்ற பொருட்கள்லாம் அதாவது அந்த இடத்துல சரியா இருந்தது. அவளுடைய பெட்டு மட்டும்தான் அசைஞ்சிட்டு இருந்தது. அப்புறம் திடீர்னு அந்த கட்டில் நேரா நின்னுச்சு. அப்புறம் அவ தமால்னு கீழே போய் தரையில விழுந்தா. அவ தன்னை தானே சமாளிச்சுக்கிட்டு அப்புறம் கதவை திறந்து ரூமை விட்டு வெளியே ஓடி வந்தா. கொஞ்ச தூரம் ஓடினதுமே திடீர்னு அவளோட கால்கள் நின்னுச்சு. என்ன இது? நான் எந்த இடத்துக்கு வந்திருக்கேன்? என்னோட வீடு எங்க போச்சு? அவ பார்த்தம்போது அது அப்படி ஒரு இடம். அந்த இடத்துல ரொம்ப தூர தூரத்துக்கு வெறும் இருட்டு மட்டும்தான் தெரிஞ்சது. அப்புறம் அவ பின்னாடி திரும்பி பார்த்தா அந்த கதவையும் காணோம். எங்கிருந்து அவ வந்தாலோ அந்த கதவு. இங்க யாராவது இருக்கீங்களா? யார் இந்த இடத்துல என்ன மாட்டி விட்டது? இப்படி சொன்னதுமே உடனே அவ பார்த்தா ரொம்ப தூரத்துல அந்த வீடியோ டேப்ல இருந்த அந்த பயங்கரமான பொண்ணு அவ கிட்ட வந்துகிட்டு இருந்தது. யார் நீ? எதுக்காக என்கிட்ட இந்த மாதிரி விளையாட்டு விளையாடுற? இதை கேட்டதும் அந்த பொண்ணு ரியாவோட கண்ணை பார்த்தா. அப்புறம் அவ ரியாவை பயங்கரமான முறையில முறைச்சு பார்த்தா. அப்ப ரியா புரிஞ்சுக்கிட்டா, அப்படி அவ கையில அவ மாட்டிக்கிட்டானா அவ ரியாவை என்ன பண்ணுவான்னு. அதனால ரியா இப்ப தன்னோட உயிரை காப்பாத்திக்க ஓட ஆரம்பிச்சா. என் பின்னாடி வராத, தயவு செஞ்சு என்ன போக விடு. ரியா எவ்வளோ வேகமா ஓடினாலும் அந்த பொண்ணு அவ்வளோ வேகமா அவளை ஃபாலோ பண்ணி வந்துட்டு இருந்தா. ரொம்ப நேரம் ஓடினதுக்கு அப்புறமா கடைசியில ரியா ஒரு இடத்துக்கு போய் சேர்ந்தா. அது ஏதோ சமுத்திரக்கரை மாதிரி அவளுக்கு தெரிஞ்சது. இப்ப இந்த சமுத்திரம் எங்கிருந்து வந்துச்சு? அவ பின்னாடி திரும்பி பார்த்தா அந்த பொண்ணு அவளை கிட்ட நெருங்கிட்டு இருந்தா. ரியா கத்திக்கிட்டே அந்த சமுத்திரத்துக்குள்ள குதிச்சிட்டா. அப்புறம் அவ நீச்சல் அடிச்சு ரொம்ப தூரம் போயிட்டா. அப்புறம் அவ திரும்பி பின்னாடி பார்த்தா அந்த கரையில அந்த பொண்ணையும் காணோம். இப்ப நான் எங்க போறது? எனக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்குது. இது எந்த இடம்? அப்புறம் அந்த பொண்ணு யாரு? அப்பதான் தண்ணிக்குள்ள இருந்து யாரோ அவளோட காலை பிடிச்சாங்க. யாரது? அது ரியாவை தண்ணிக்குள்ள பிடிச்சி இழுத்துடுச்சு. அப்புறம் மெல்ல மெல்ல ரியாவோட மூச்சு நிக்க ஆரம்பிச்சது.
அப்பதான் திடீர்னு ரியா கண் முழிச்சு பார்த்தா. அவ பார்த்தபோது அவ தன்னோட அறையில நல்லபடியா கட்டில்ல இருந்தா. ஆனா கனவுல அவ எதை பார்த்தாலோ அதுல அவளோட மூச்சும் இதய துடிப்பும் ரொம்ப வேகமா இருந்தது. கடவுளே, உனக்கு ரொம்ப நன்றிப்பா, நான் நல்லா இருக்கேன். இப்படி சொல்லிட்டு அவ தண்ணி குடிக்கிறதுக்காக பெட்டை விட்டு இறங்கினா. அவ தரையில காலை வச்ச உடனே அப்பதான் யாரோ பின்னாடி இருந்து அவ காலை பிடிச்சாங்க. யாரது? அவ பின்னாடி திரும்பி பார்த்தா அதே பயங்கரமான பொண்ணு அவளோட காலை பிடிச்சுக்கிட்டு இருந்தது. ரியாவோட அந்த அலறல் சத்தம் வீட்டுக்கு வெளியே எதிரொலிக்க ஆரம்பிச்சது. அப்புறம் கொஞ்ச நேரத்துல எல்லாமே அப்படியே அமைதியாயிடுச்சு. இந்த சமயத்துல புனித்தும் தன்னோட ரூம்ல பெட்டுக்கு வந்துட்டான்.
மூவி பார்த்து ரொம்ப நாள் ஆச்சுல்ல? ரியா சொன்னதை பார்த்தா இது பயங்கரமான மூவியாக இருக்கும். சரி ஓகே. அதுவும் இல்லாமல் எனக்கு இன்னைக்கு ஹாரர் மூவி பார்க்கணுன்னு தான் ஆசையாக இருக்குது. ஹாரர் மூவிஸ் ரொம்பவே நல்லா இருக்குமே. ஒரு தடவை பார்த்தா 2-3 நாளைக்கு அப்புறம் தூக்கமே வராது. நம்ம ரோட்டில் நடந்து போகும்போதும் பின்னாடி இருந்து யாரோ கூப்பிடுற மாதிரியே இருக்கும்.
இப்படி சொல்லிட்டு அவன் விசிஆர்ல அந்த டேப்பை போட்டான். அப்புறம் ப்ளே பண்ணான். அவன் அந்த சின்ன பொண்ணு சுடுகாட்டில் படுத்து தூங்குனதை பார்த்த உடனே அவனுக்கு ரொம்ப அதிர்ச்சி ஆச்சு.
பயமாக இருக்கிறதுக்கு பதிலாக எனக்கு இதை பார்த்தா காமெடியாக தான் இருக்குது. சுடுகாடு மாதிரியான இடத்துல போய் யார் தான் தூங்குவாங்க?
இந்த சீன் முடிஞ்சது. அப்புறம் அவனும் அதே சீனை பார்த்தான். அதாவது அந்த பொண்ணை ஒரு பொம்பளை கிணத்துக்குள்ள தள்ளி விட்டா.
அட கடவுளே, ஒரு குழந்தைய இந்த பொண்ணு ஏன் இப்படி கொன்னுட்டாங்க? இந்த வீடியோ ரொம்பவே கன்ஃபியூசிங்காக இருக்கே. இப்படி ஒரு வீடியோவை என்னோட லைஃப்பில் நான் இது வரைக்கும் பார்த்ததே கிடையாது.
அதுக்கு மேல புனித் பார்த்தபோது அந்த கிணத்துக்குள்ள இருந்து அந்த பொண்ணு ரொம்ப பயங்கரமான உருவத்துல வெளியே வந்தது. அப்புறம் முன்னாடி நடந்து வந்தது. அவனுக்கும் அதே தான் தோணுச்சு. அதாவது அந்த பொண்ணு டிவி ஸ்கிரீன்ல இருந்து வெளியே வந்து அவன் மேல பாயும்னு நினைச்சான். அந்த பொண்ணு மெல்ல மெல்ல அவன் கிட்ட வரும்போது புனித்தோட கண்களும் பெருசாகிக்கிட்டே இருந்தது. ஆனா அந்த பொண்ணு ரொம்ப கிட்ட வந்த உடனே அப்ப வீடியோ அதே இடத்துல முடிஞ்சிடுச்சு.
இந்த சீன் ரொம்பவே பயங்கரமாக இருந்துச்சு. ஆனால் மூவி அந்த அளவுக்கு நல்லா இல்லை. என்னோட மூடே வேஸ்ட்டாக போயிடுச்சு. ஆனால் இப்படி ஒரு மோசமான படத்தை யார் தான் எடுத்திருப்பாங்க? அதுவும் இப்படி ஒரு படத்தை எடுக்கிறதுக்கு யார் தான் பணம் கொடுத்துருப்பாங்கன்னு தெரியலையே. ஒரு தடவை இந்த படத்தோட டேரக்டரும் ரைட்டரும் எனக்கு கிடைச்சாங்கன்னா அப்புறம் அவங்ககிட்ட சொல்லணும். எனக்கு என்ன தோணுதுன்னா அந்த ரைட்டர் குடிச்சிட்டு தான் இந்த படத்தை எழுதியிருப்பான்னு தோணுது. எவ்வளோ மோசமாக இருக்குது. இனிமேல் இந்த படத்தை பார்க்கவே கூடாது.
இப்படி சொல்லிட்டு புனித் எழுந்து போனான். அப்புறம் அவன் விசிஆர்ல இருந்து அந்த டேப்பை எடுத்தான். அப்பதான் புனித்தோட கால்கிட்ட எங்கேருந்து ஒரு கடுதாசி வந்து விழுந்ததுன்னே தெரியல. அதை பார்த்துட்டு அவன் ரொம்ப அதிர்ச்சி ஆயிட்டான். அவன் அந்த கடுதாசியை எடுத்தான். அந்த கடுதாசியில அதே வார்த்தை எழுதியிருந்ததை அவனும் படிச்சான்.
உனக்கு இன்னும் 4 நாள் தான் இருக்கு.
இத படிச்ச உடனே புனித் அந்த கடுதாசிய வீசிட்டான். அவனுக்கு தொண்டெல்லாம் வறண்டு போக ஆரம்பிச்சது.
நான் உடனே ரியா கிட்ட பேசியே ஆகணும். இந்த விஷயம் ரொம்பவே பயங்கரமாக இருக்கே. இது ஏதாவது பிராங்கா இல்லை மேஜிக்கா? புரியவே மாட்டேங்குதே. இதுக்கு கண்டிப்பாக நமக்கு ஏதாவது ஒரு ஆன்சர் கிடைச்சே ஆகணும். இல்லைன்னா நமக்கு தான் கண்டிப்பாக பிரச்சனை.
அந்த சமயமே புனித் ரியாவோட வீட்டுக்கு போனான். அங்க பக்கத்துல இருக்கிறவங்க எல்லாம் கூட்டமா நின்னதை பார்த்தான். அப்புறம் போலீஸ் ரியாவோட மரணத்தை பத்தி விசாரிச்சுட்டு இருந்தாங்க. ரியாவோட வாய் ரொம்பவே பெருசா ஓப்பன் ஆயிருந்தது. அவளோட முகம்லாம் கிழிஞ்சிருந்தது. அப்புறம் உள்ள இருந்த மொத்த தாடையும் வெளியே தெரிஞ்சது. அதுல இருந்து இப்பவும் ரத்தம் வந்துகிட்டு இருந்தது. அப்புறம் அவளுடைய கண்கள் அந்த மாதிரி விரிஞ்சிருந்தது. ஏதோ அவ மரணத்துக்கு முன்னாடியே ரொம்ப பயங்கரமான விஷயத்த பார்த்தா மாதிரி.
ஓ my God, 4 நாள்னா என்ன அர்த்தம்னா அந்த வீடியோ டேப்பை பார்த்ததுக்கு அப்புறமா 4 நாளுக்குள்ள நம்ம இறந்து போயிடுவோமா?
அவனோட உடம்பெல்லாம் பயங்கரமா நடுங்க ஆரம்பிச்சது. அப்புறம் அவன் அந்த சமயமே டெல்லிக்கு கிளம்பி போனான். ஏன்னா அந்த வீட்டோட ஓனர் டெல்லியில தான் இருக்காரு. இப்போ ராத்திரி 2 மணி இருக்கும். டெல்லி போறதுக்கு அவனுக்கு சரியா 5 மணி நேரமாச்சு. அப்புறம் இப்ப அவனுக்கு முன்னாடி இருந்தது 55 வயசு ஆளு.
நீ அந்த வீட்டை பற்றி எதுவும் தெரிஞ்சிக்காம அங்கே போய் பெரிய தப்பு பண்ணிட்ட. நீயும் அவங்கள மாதிரியே இறக்கிறத தவிர வேற வழியே கிடையாது. என்னால் எதுவும் பண்ண முடியாது.
இதை கேட்டதும் புனித் ரொம்பவே அதிர்ச்சி ஆயிட்டான். அவன் உதறலோட என்ன சொன்னான்னா,
முதல்ல எனக்கு சொல்லுங்க, அந்த வீட்டில் அப்படி என்னதான் கதை இருக்கு? அந்த வீடியோ டேப் எப்போ எடுத்தது? அந்த பொண்ணு தான் யாரு?
இதை கேட்டதும் அந்த ஆள் சரின்னு தலையசைச்சாரு. அப்புறம் புனித் கிட்ட ஒரு கதைய சொல்ல ஆரம்பிச்சாரு. அந்த வீட்டோட ரகசியம் என்ன? அந்த வீடியோ டேப்ல காட்டப்பட்ட அந்த பொண்ணோட கதை தான் என்ன? அப்புறம் ஏன் அந்த வீடியோ டேப்பை பார்த்ததுக்கு அப்புறமா ஜனங்க இறந்து போறாங்க? இந்த எல்லா கேள்விகளுக்கும் பதில் நாம தெரிஞ்சுப்போம் இந்த கதையோட அடுத்த பார்ட்ல விரைவில். இது சாயந்தர நேரம். சம்பு தனது ஆதரவாளர்களை கூட்டிக்கிட்டு ஒரு ஊர்வலம் போய்கிட்டு இருந்தாரு. அவரு கூட அவருக்கு உண்மையான ஒருத்தர் பீமாவும் இருந்தான்.
அட பீமா, நீ என் கூட சேர்ந்து 10 வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. ஆனால் இது வரைக்கும் நீ எதுவும் கற்றுக்கலையே. நீங்கள் சொல்கிற விஷயம் புரியலையே நேத்தா அண்ணன். அட முட்டாள், நீ என்னோட ரேலிக்கு வந்திருக்க. குறைஞ்சது நேத்தாண்ண வாழ்கன்னு கோஷமாவது போட்டுட்டு வரலாம்ல. அப்போதானே உன்னை பார்த்து மற்றவங்களும் கத்துவாங்க. ரேலியில் வர எல்லாரும் திரும்பவும் வாழ்கன்னு சொல்லணும்ல. இதெல்லாம் உனக்கு சொல்லித் தருவாங்களா என்ன? அட இதில் என்ன பெரிய விஷயம் இருக்கு நேத்தா அண்ணன்? இருங்க, இப்போவே சத்தம் போடுறேன்.
இப்படி சொல்லிட்டு பீமா சத்தம் போட்டு சொன்னான்.
நேத்தா அண்ணன் வாழ்க, நேத்தா அண்ணன் வாழ்க. இந்த படை போதுமா, இன்னும் கொஞ்சம் வேணுமா?
பீமாவை பார்த்துட்டு அந்த ஊர்வலத்துல இருந்த இன்னும் நிறைய பேர் கோஷம் போட ஆரம்பிச்சாங்க. அப்போதான் அவங்களுடைய ஊர்வலம் ரொம்ப அமைதியான சேதமடைந்த ஒரு குடியிருப்புக்குள்ள போச்சு.
இது என்ன மாதிரி இடம்? இங்கே இருக்கிறவங்களாம் அவங்க வீட்டில் வாழலையா? நேத்தா அண்ணன், இந்த இடத்துல தீப்பிடிச்சதுனால இங்கே இருக்கிறவங்க எல்லாம் இங்கேருந்து போயிட்டாங்கன்னு நினைக்கிறேன். எனக்கு என்ன தோணுதுன்னா, நீங்கள் உங்களோட ரேலியை இந்த இடத்துல இருந்து ஆரம்பிக்காம வேற எங்கேயாவது ஆரம்பிக்கலாம். பார்த்தீங்கல்ல, இந்த இடம் பார்க்கவே ரொம்ப பயங்கரமாக இருக்குது. உளறத நிறுத்து பீமா. நான் எம்எல்ஏவாக ஆசைப்படுறேங்கிறத மறந்துடாத. அதுக்கப்புறமா நான் எம்பிக்கும் ரெடி பண்ண வேண்டியிருக்கு. ஒரு வேளை நான் நாளைக்கே இந்த இடத்துக்கு முதலமைச்சராக கூட ஆகலாம்ல. அதனால் நான் எல்லா மக்களையும் தெரிஞ்சுக்க வேண்டியது ரொம்பவே அவசியம். ரேலி இந்த வழியாக தான் போகணும்.
பீமாவுக்கு விருப்பம் இல்லதான், இருந்தாலும் அந்த ஊர்வலம் அந்த குடியிருப்பு பக்கமா போச்சு. ஆனா அவங்க எல்லாரும் அந்த குடியிருப்புக்குள்ள காலடி எடுத்து வச்சதுமே கொஞ்ச நேரத்துல அந்த இடத்துல பயங்கரமா இருட்டா மாறிடுச்சு.
பீமா, என்ன இது? திடீர்னு எப்படி இந்த இடம் பகல்லேருந்து ராத்திரியாக மாறுச்சு? நான் உங்ககிட்ட சொன்னேன்ல நேத்தா அண்ணன், இந்த பக்கம் போக வேண்டாம்னு சொன்னேன். இங்கே ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கு.
பீமா இவ்வளோதான் சொல்லி இருப்பான். அப்பதான் அந்த குடியிருப்புக்குள்ள இருந்து பார்க்கறதுக்கே முகமெல்லாம் ரொம்ப வித்தியாசமா தெரியற ஆட்கள் அங்கேருந்து வந்து அவங்க முன்னாடி நின்னாங்க. அவங்களோட அந்த பயங்கரமான முகங்களை பார்த்துட்டு பீமா, ஷம்பு அப்புறம் அந்த ஊர்வலத்துல எத்தனை பேர் இருந்தாங்களோ அவங்க எல்லாருமே மயக்கமாய் கீழே விழுந்துட்டாங்க. இந்த சம்பவம் நடந்து 3 நாளைக்கு அப்புறமா அசோக் 50 வயது நிறுவிய ஆதிக்கம் நிறைஞ்ச சமூகத்தை சேர்ந்த தன்னோட கிராமத்துக்கு தலைவரா இருந்தாரு. அசோக்கை பார்த்தா அவரோட கிராமத்து ஜனங்களும் அக்கம் பக்கத்துல இருக்கிற கிராமத்து ஜனங்களும் ரொம்ப பயப்படுவாங்க. எலெக்ஷன் நெருங்கிடுச்சு. அசோக் எலெக்ஷனுக்கான ஏற்பாடுகள்ல ரொம்ப மும்முரமா இருந்துகிட்டு இருந்தாரு. அப்பதான் அவருடைய வீட்டுக்கு அவருடைய நண்பர் ஷம்பு அவர்கிட்ட வந்து என்ன சொன்னாருன்னா,
எப்படி இருக்க அசோக் பிரதான்? நீ எலெக்ஷனுக்கு பண்ணிக்கிட்டு இருக்க ஏற்பாடையெல்லாம் நான் பார்த்துக்கிட்டு தானே இருக்கேன். எனக்கும் அரசியலுக்கு வர்றதுக்கு விருப்பம் இல்லை தான். எனக்கு எப்பவும் ரவுடியாக இருக்கிறதுக்கு தான் ரொம்பவே பிடிச்சிருக்கு. இந்த அரசியலுக்கு நீ தானே என்னை எடுத்து விட்ட. அப்புறம் நீங்களே என்ன விஷயம் ஷம்புன்னு கேட்குறீங்க. உன்னோட சாதாரண நாட்கள் இதோட முடிய போகுது ஷம்பு. நீங்கள் என்ன சொல்ல வரீங்க? அது என்னன்னா, இன்னையிலேருந்து நீ பெரிய ஆளாக போகிற. இனிமே நீ இந்த சின்ன சின்ன எலெக்ஷன்லலாம் இருக்கவே கூடாது. என்னோட பார்ட்டியில் உனக்கு எம்எல்ஏ சீட்டு கொடுக்கறதுக்கு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். கடவுள்கிட்ட வேறு ஏதாவது கேட்டு அவர் அதையும் கொடுத்தா ரொம்ப நல்லாயிருக்கும். நான் இந்த விஷயத்தை பற்றி பேசுகிறதுக்காக தான் உன்னை பார்க்கலான்னு வரலான்னு நினச்சிட்டு இருந்தேன். உனக்கு கண்டிப்பாக எம்எல்ஏ சீட்டு கிடச்சிடும் அசோக். ஆனால் ஞாபகம் வச்சுக்கோ, என்னோட பேரை கெடுத்துடாத. நான் பார்ட்டியில் பெரிய பெரிய ஆளுங்களுக்கு முன்னாடி உன்னை நிறையவே பாராட்டி வச்சுருக்கேன். நீ கவலைப்படாத சம்பு, உனக்கு நல்லாவே தெரியும்ல, உன்னோட நண்பனை தோக்கடிக்கிற அளவுக்கு இன்னும் இந்த உலகத்தில் யாருமே பிறக்கலை. என் முன்னாடி எதிர்த்து பேசுகிறவனோட கதையை முடிக்கலைன்னா என்னோட பேர் அசோக்கே கிடையாது.
எதிர்க்க நின்று பேசுகிறவங்களோட கதையை நீ முடிக்கணும்னா அவங்க முதல்ல உன் முன்னாடி வந்து பேசணும்ல. எது சொன்னாலும் நம்ம ரெண்டு பேரும் பெரிய ஆளுங்க தான் சம்பு. சரி, உன்னோட வேலையெல்லாம் எப்படி போகுது?
கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா ஷம்பு அந்த இடத்த விட்டு போயிட்டாரு. அசோக் தன்னோட வீட்டை விட்டு வெளியே வந்து தன்னோட டிரைவர் கிட்ட என்ன சொன்னார்னா,
காளியாவோட வீட்டுக்கு போ.
அசோக் கார்ல ஏறி உக்காந்தாரு. அப்புறம் அந்த டிரைவர் காளியாவோட வீட்டை நோக்கி தன்னோட காரை ஓட்டினாரு. அசோக் காளியாவோட வீட்டுக்கு போய் காளியா கிட்ட என்ன சொன்னாருன்னா,
காளியா, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சம்பு என் வீட்டுக்கு வந்திருந்தான். அவன் என்கிட்ட என்ன சொன்னான்னா, அவனோட பார்ட்டியில் எனக்கு எம்எல்ஏ சீட் கொடுக்கறதுக்கு அவன் வாக்கு கொடுத்துருக்கான். நீங்கள் என்ன சொன்னீங்க? கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சம்பு ஐயா உங்கள் வீட்டுக்கு வந்தாரா? உனக்கு என்ன காது செவிடாயிடுச்சா? நீ பயப்படுறத பார்த்தா என்னை பார்க்க வந்தது சம்பு கிடையாது, ஏதோ பேய்னு சொல்ல வரியா? அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை நேத்தா அண்ணன். என்னோட காதுக்கு ஒரு செய்தி வந்துச்சு. சம்பு ஐயா அவரோட கூட இருக்கிற பீமாவோட 3 நாளாக காணுமா. அது மட்டும் இல்லாமல் அவங்க ரேலியில் எத்தனை பேர் கூட போனாங்களோ அவங்களும் காணுமா.
உனக்கு என்ன மூளை குழம்பிடுச்சா காளியா? ஒரு வேளை ஷம்பு 3 நாளாக காணும்னா அப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி என்கிட்ட வந்து பேசிட்டு போனது அது யாரு? நீ நைட்டு ஓவராக குடிச்சிட்டேன்னு தான் எனக்கு தோணுது.
இல்லை நேத்தா அண்ணன், ஒருவேளை நான் சொல்கிறதுல உங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னா நீங்கள் இப்போவே உடனே போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிட்டு கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க.
எப்படியோ நான் இப்போ போலீஸ் ஸ்டேஷனுக்கு தான் போக போகிறேன். அதனால தான் நான் உங்ககிட்ட வந்திருக்கேன். அது என்னென்னா, நான் ஒரு பெரிய ரேலி ஒன்று ஏற்பாடு பண்ணணும். அதுக்காக நான் கண்டிப்பாக போலீஸ்கிட்டேயும் போயிட்டு பர்மிஷன் வாங்கணும்ல. இல்லைன்னா தேவையில்லாமல் போலீஸ்காரங்க அவங்க வேலையை பார்க்குறேன்னு ஏதாவது பண்ணுவாங்க. சரி வா போகலாம்.
காளியா அசோக்கோட கார்ல அவர் கூட நேரா போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனாங்க. போலீஸ் ஸ்டேஷனுக்கு வெளியில சில கார்கள் நின்னுக்கிட்டு இருந்தது.
இந்த எல்லா காரும் ஷம்புவோட பார்ட்டியோட பெரிய ஆளுங்களோடது. இவங்களும் ரேலிக்கு பர்மிஷன் வாங்குறதுக்கு தான் இங்கே வந்திருப்பாங்கன்னு தோணுது. சரிதானே?
இப்படி சொல்லிட்டு அசோக் காளியா கூட போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ளார போனாரு. ஆனா அந்த போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ள ஷம்புவோட ஒய்ஃபை பார்த்துட்டு அதிர்ச்சியானாரு.
வணக்கம் அண்ணி, நீங்கள் இங்கே என்ன பண்ணிகிட்ருக்கீங்க?
ஷம்புவோட மனைவி அசோக் கிட்ட ஏதோ சொல்ல வந்தாங்க. அப்பதான் அங்க உட்கார்ந்திருந்த இன்ஸ்பெக்டர் அபிமன்யு அசோக்கை பார்த்துட்டு என்ன சொன்னாருன்னா,
நல்ல வேளை நீங்களே போலீஸ் ஸ்டேஷன் வந்துட்டீங்க அசோக் பிரதான். நானே கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி உங்ககிட்ட விசாரணை பண்ணுறதுக்காக வரலான்னு தான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். என்ன விசாரிக்கிறதுக்கா? எல்லாம் சரியாக தானே இருக்கு இன்ஸ்பெக்டர். உங்களோட ஃப்ரெண்டு ஷம்பு 3 நாளாக காணும். கூட சேர்த்து அவரோட ஃப்ரெண்டு காலியாகவும் இல்லை. அப்புறம் ரேலியில் நிறைய பேரும் அவர் கூட சேர்ந்து காணாமல் போயிட்டாங்க.
நீங்கள் என்ன இப்படி பேசிகிட்டு இருக்கீங்க? கொஞ்ச நேரம் முன்னாடி தான் சம்பு என்கிட்ட வந்தான். அவன் என்கிட்ட என்ன சொன்னான்னா,
அவனோட பார்ட்டியில் எனக்கு எம்எல்ஏ சீட் கொடுக்க ரெடியாக இருக்காங்களாமே. நான் அதை யோசிச்சுக்கிட்டு தானே ஒரு பெரிய ரேலி பண்ணலான்னு ரெடி ஆகிட்டு இருந்தேன். அதுக்கு பர்மிஷன் வாங்க தானே நானே உங்ககிட்ட வந்திருக்கேன்.
நீங்கள் சொல்கிறது உண்மையா? நிஜமாவே ஷம்பு உங்களை பார்க்க உங்கள் வீட்டுக்கு வந்தாரா? உங்களுக்கு என்ன தோணுது? நான் இங்கே வந்து உங்ககிட்ட கிண்டல் பண்ணுறேன்னா? ஒருவேளை உங்களுக்கு எம்எல்ஏ சீட் கிடைக்க போகுதுன்னா நீங்கள் போலீஸ்கிட்ட பர்மிஷன் வாங்க வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? உங்களுக்கு எங்கே வேணும்னாலும் ரேலிக்கு போகலாம். ஆனால் ஒரு விஷயத்தில் கவனமாக இருங்க. உங்களால் எந்த மக்களுக்கும் எந்த ஒரு பிரச்சனையுமே வரக்கூடாது.
இன்ஸ்பெக்டர் அபிமன்யு சொன்னதை கேட்டு அசோக் சிரிச்சுக்கிட்டே போலீஸ் ஸ்டேஷனை விட்டு வெளியே வந்தாரு. போலீஸ் ஸ்டேஷனை விட்டு வெளியே வந்ததுக்கு அப்புறம் அவர் பார்த்தாரு, ஷம்புவோட மனைவி முகத்தை உம்முன்னு வச்சுக்கிட்டு அவரை நோக்கி வந்துட்டு இருந்தாங்க.
இங்கே பாருங்க அண்ணி, எதுக்காக உங்கள் முகம் இவ்வளோ சோகமாக இருக்கு? நீங்கள் கவலைப்படாதீங்க, கண்டிப்பாக உங்கள் புருஷன் ஜெயிச்சிடுவார்.
உனக்கு நான் என்னன்னு சொல்றது அசோக், கடந்த 3 நாளா அவரோட போனும் ஆஃப்னு வருது. அப்புறம் பீமாவோட வீடும் பூட்டு போட்டு இருக்கு. போலீஸும் அவங்கள தேடிக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனா அவரை பத்தி இது வரைக்கும் எதுவுமே தெரியல.
இங்கே பாருங்க அண்ணி, உங்களுக்கு என்ன தோணுது? நான் ஸ்டேஷனில் சொன்னதை நம்பலையா நீங்கள்? அட நிஜமாவே கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஷம்பு என்னை பார்க்க வந்திருந்தான்.
அப்புறம் அவர் எதுக்காக தன்னோட போனை ஆஃப் பண்ணி வைக்கணும்? அப்புறம் அவருக்கும் கொஞ்சமாவது விஷயம் புரியணும்ல, அவரை காணாம என்னுடைய மனசு எந்த அளவுக்கு பாடுபட்டுட்டு இருக்குன்னு.
நீங்கள் கவலைப்படாதீங்க அண்ணி. இங்கே பாருங்க, இது எலெக்ஷன் நேரம். ஒருவேளை ஷம்பு வேணும்னே காணாமல் போன மாதிரி நடிச்சிருக்கலாம்ல, ஆப்போசிஷன் பார்ட்டியை ஏமாத்துறதுக்காக.
அசோக் சொன்னதை கேட்டுட்டு ஷம்புவோட மனைவி சிரிச்சுக்கிட்டே என்ன சொன்னாங்கன்னா, நீ சொல்றதும் சரிதான். அதே சமயம் எலெக்ஷன்ல யாரு எப்ப தன்னோட தந்திரத்தை பண்றாங்கன்னே எதுவுமே தெரிய மாட்டேங்குது. அசோக்கும் சம்புவோட மனைவியும் அவங்க அவங்க கார்ல புறப்பட்டு அவங்க அவங்க வீட்டுக்கு போயிட்டாங்க. இங்க போலீஸ் ஸ்டேஷன்ல இன்ஸ்பெக்டர் அபிமன்யு சப் இன்ஸ்பெக்டர் தானி கிட்ட சொன்னாரு,
தானி, இப்போ என்ன நடந்துக்கிட்டு இருக்குன்ற விஷயம் எதுவும் புரிய மாட்டேங்குது.
எனக்கு ஒரு விஷயம்தான் சார் புரியல. ஷம்பு தன்னோட ஆதரவாளர்களோட 3 நாளா ஆளை காணோம். அதுக்கப்புறமும் அசோக் கிட்ட ஊர்வலம் நடத்த சொல்லி எதுக்காக பெர்மிஷன் கொடுத்தீங்க?
உன்கிட்ட ஒரு உண்மையை சொல்லட்டுமா தானி? என்கிட்ட மட்டும் பவர் இருந்துருச்சுன்னா நான் அசோக்கையும் ஷம்புவையும் என் துப்பாக்கியால் சுட்டுடுவேன். ஆனால் சட்டம் தான் என்னோட கையை கட்டி போட்டு வச்சிருக்கு. என்னோட மனசு எனக்கு என்ன சொல்லுதுன்னா, ஷம்பு எப்பவும் திரும்பி வரவே கூடாது. அது மட்டும் இல்லாமல் இந்த அசோக்கும் அவனை மாதிரியே காணாமல் போகணும்னு தான் நான் விரும்புகிறேன். குறைஞ்சது மக்களுக்கு கொஞ்சம் நிம்மதியாவாச்சும் இருக்கும்.
நீங்க ரொம்ப சரியா சொல்றீங்க சார். இவங்க நேத்து பிறந்த ரவுடிங்க. அவங்க ஸ்கூல் வாசல கூட மிதிச்சிருக்க மாட்டாங்க. அரசியல்வாதிங்களா மாறி நம்ம கிட்டயே சட்டத்தை பத்தி பேசுறாங்க. என்னமோ இவங்கெல்லாம் நம்மளை விட அதிகமா படிச்சுட்டா மாதிரி. இவங்களுக்கெல்லாம் இப்படித்தான் நடக்கணும். நடு ராத்திரி இருக்கும். அசோக் தன்னோட பெட்ல ரொம்ப ஆழ்ந்த நித்திரையில தூங்கிக்கிட்டு இருந்தாரு. அப்பதான் அவங்க வீட்டு கதவை யாரோ ஓங்கி ஓங்கி தட்டிட்டு இருந்தாங்க. அசோக் கதவை திறந்தாரு.
ஷம்பு, நீயா? ஆ அசோக், நான் தான். நீ என்னை பார்த்து எதுக்கு இவ்வளோ ஷாக் ஆகுற?
ஏன்னா மொத்த சிட்டிலையும் என்ன பேசிக்கிறாங்கன்னா, நீ ரேலி போகும்போது அங்கே காணாமல் போயிட்டியான். ஆனால் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நீ உன்னோட ஆப்போசிஷன் பார்ட்டிக்கு குழப்பத்தை கொடுக்க தான் இப்படியெல்லாம் பண்ணிகிட்ருக்க.
அசோக் சொன்னதை கேட்டுட்டு ஷம்பு மர்மமான முறையில சிரிக்க ஆரம்பிச்சாரு. அப்பதான் அசோக்கோட கவனம் பீமா அப்புறம் இன்னும் நிறைய பேர் மேல பட்டுச்சு.
இவங்க எல்லாம் யாரு? நீ இப்போவே இந்த நிமிஷமே என் கூட வந்தாகணும் அசோக். இவங்க எல்லாரும் உனக்காக தான் இங்கே வந்திருக்காங்க. நம்ம எல்லாரும் உன்னோட ரேலியை ரொம்ப தாம் தூம்னு பண்ண போகிறோம். இப்போ என்ன சொல்லிட்டு இருக்க சம்பு? இப்போது நடு ராத்திரி ஆயிடுச்சு. நீ கவலைப்படாத அசோக். உன்னோட இலாக்காவுக்கு உள்ளவே ஒரு அருமையான ஏரியா இருக்குது. அங்கே மட்டும் நீ கொஞ்சம் பணத்தை செலவு பண்ணனா அங்கே இருக்கிறவங்களோட ஒட்டுமொத்த ஓட்டும் உனக்கு தான் கிடைக்கும். அந்த வேலையெல்லாம் நம்ம ராத்திரியில் தானே பண்ணணும். சரி, என் கூட வா. சரி, நீ வெளியவே நில்லு, நான் இப்போவே ரெடியாகி வந்துடுறேன்.
இப்படி சொல்லிட்டு அசோக் தன்னோட வீட்டுக்குள்ள போனாரு. அப்புறம் காளியாவை எழுப்புனாரு. ஏன்னா காளியா இன்னைக்கு அவரோட வீட்டில தான் தூங்கிக்கிட்டு இருந்தான்.
என்னாச்சு நேத்தா அண்ணன்? இந்த ராத்திரியில் என்ன எதுக்கு எழுப்புனீங்க? எல்லாம் ஓகே தானே?
அசோக் எல்லா விஷயங்களையும் காளியா கிட்ட சொன்னாரு.
நேத்தா அண்ணன், எனக்கு ஏதோ சரியாக படலை.
ஆனா அசோக் காளியா சொல்றது எதையுமே கேட்கல. அசோக் காளியாவோட தயாராகி ஷம்புவோட போக ஆரம்பிச்சாரு. அசோக் பார்த்தாரு, அவங்க கூட்டத்துல எல்லாரோட முகத்திலையும் ஏதோ ஒரு வித்தியாசமான வெறுப்பு தோற்றம் இருந்தது. அவங்க எல்லாரும் ரொம்பவே வித்தியாசமான சூழல்ல நடந்து முன்னாடி போயிட்டு இருந்தாங்க. கொஞ்ச நேரத்துல அசோக் ஷம்பு கூட ஒரு அமைதியான குடியிருப்புக்குள்ள நின்னுட்டு இருந்தாரு. அந்த இடத்துல வீடுகள் எல்லாம் எரிஞ்சு போய் இருந்தது.
நீ என்னை எங்கே கூட்டிகிட்டு வந்திருக்க சம்பு? உனக்கு இந்த எரிஞ்சு போன இடத்த பற்றி ஞாபகம் இல்லையா? நீ என்னதான் சொல்ல வர? அட முட்டாள், இது அதே இடம்தான். 5 வருஷத்துக்கு முன்னாடி இந்த இடத்த கொளுத்த சொல்லி தானே நமக்கு ஆர்டர் கிடைச்சது. அட, இந்த இடத்துல நம்ம தானே நெருப்பு வச்சு விட்டோம். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த நெருப்பு இந்த ஏரியா ஃபுல்லாக பரவிடுச்சுல்ல. அப்புறம் இங்கே இருக்கிற எல்லாருமே உயிரோடு எரிஞ்சு போயிட்டாங்க. போலீஸ் இப்போ வரைக்கும் என்கொயரி பண்ணுறாங்க. என்னை எதுக்கு இங்கே நீ கூட்டிகிட்டு வந்த?
அசோக் இவ்வளவுதான் சொன்னாரு. அப்பதான் அந்த குடியிருப்புல பார்க்கறதுக்கு ரொம்ப பயங்கரமா இருக்கிற செத்து போனவங்களோட ஆத்மா அசோக் முன்னாடி நின்னுச்சுங்க. திடீர்னு அசோக் பக்கத்துல நின்னுட்டு இருந்த ஷம்பு அப்புறம் பீமாவோட முகங்களும் ரொம்பவே பயங்கரமா மாறிடுச்சு.
நான் உங்ககிட்ட சொன்னேன்ல நேத்தா அண்ணன், இங்கே ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கு.
அப்பதான் அந்த கூட்டத்துல இருந்து எரிஞ்சு போன ஒரு பிணம் சொல்லுச்சு,
10 வருஷத்துக்கு முன்னாடி இந்த ஏரியாவில் ஒரு பெரிய ஆளோட ரேலி நடந்துச்சு. நாங்கள் அந்த ஆளுக்கிட்ட இந்த ஏரியாவோட முன்னேற்றத்தை பற்றி பேசணும். ஆனால் அந்த ஆள் அதில் கோவப்பட்டு உங்கள் 2 பேருக்கிட்டையும் சொல்லி எங்கள் ஏரியா ஜனங்களுக்கு பாடம் கற்றுக் கொடுக்க சொல்லி அனுப்பி வச்சான். அந்த நேரத்தில் நீங்கள் 2 பேரும் சாதாரண ரவுடிங்க. ஆனால் நீங்கள் 2 பேரும் தீ வச்சு இந்த மொத்த ஏரியாவையும் கொளுத்துட்டீங்க. அப்போலேருந்து இந்த ஏரியாவில் எந்த ஒரு பெரிய ஆளோட பெரிய ரேலி நடந்தாலும் அது ஒரு மரண ரேலியாக மாறிடும். அந்த ரேலியில் வர யாரையும் நாங்கள் உயிரோட விடுறதே கிடையாது. இப்போவும் உங்களை நாங்கள் சும்மா விட போகிறதில்ல. <laughs> என்னை மன்னிச்சிடு நண்பா. நம்ம ரெண்டு பேரும் எல்லா கெட்ட வேலைகளையும் சேர்ந்து தானே செஞ்சோம். இங்கே வந்தப்போ என் ரேலியில் வந்த எல்லாரோட சேர்த்து என்னை கொன்னுட்டாங்க. அப்போ தான் எனக்கு தோணுச்சு, என்னோட தண்டனை உனக்கும் கிடைக்கணும்ல. அதனால தான் நான் உன்னையும் இங்கே கூட்டிகிட்டு வந்தேன்.
அப்பதான் எரிஞ்சு போன அந்த மனுஷன் ஒரு பயங்கரமான முறையில தன்னோட வாயை திறந்து பயங்கரமா கத்த ஆரம்பிச்சான். அவனுடைய வாயில இருந்து ஆயிரக்கணக்கான பயங்கரமான பூச்சிகள் வெளியே வந்தது. அந்த பூச்சிகள் அசோக் அப்புறம் காளியாவோட உடம்புல ஒட்டிக்கிச்சு. அந்த பூச்சிகள் அவங்க முகத்துல இருந்த மாமிசங்கள் அத்தனையும் சாப்பிட ஆரம்பிச்சது. அவங்க ரெண்டு பேரும் கத்திக்கிட்டே இறந்து கீழே விழுந்தாங்க. மறுநாள் காலையில பீமா, ஷம்பு, காளியா அப்புறம் அசோக் மற்ற ஆட்கள் எல்லாரோட சடலமும் அந்த குடியிருப்போட எல்லையில ரொம்பவே மோசமான நிலையில கிடைச்சது. சப் இன்ஸ்பெக்டர் தானி இன்ஸ்பெக்டர் அபிமன்யு பார்த்துட்டு என்ன சொன்னான்னா, உங்க மனசுல இருந்த அந்த கோரிக்கை நிறைவேறிடுச்சு சார்.
எனக்கு என்ன சந்தேகமாக இருக்குன்னா தானே, இந்த ரெண்டு முட்டாளுங்களும் இந்த இடத்துக்கு எதுக்காக வந்தாங்க? கடந்த 10 வருஷங்களா இந்த ஏரியாவுக்கு பக்கத்தில் எந்த ஒரு பெரிய ஆளோட ரேலி நடந்தாலும் அந்த ஆள் ரேலியோட காணாமல் போயிடுறாங்க. அப்புறம் சில நாட்களில் அவங்களோட சடலமும் இந்த இடத்துல தான் கிடைக்குது.
இப்போ ரிப்போர்ட்ல என்ன சார் எழுதுறது?
ஒன்றும் இல்லை, இவங்களோட மரணம் ஒரு ஆக்சிடென்ட்டுன்னு எழுதி இவங்களோட ஃபைலை நம்ம க்ளோஸ் பண்ணிடலாம்.
அப்புறம் இன்ஸ்பெக்டர் அபிமன்யு அந்த மாதிரி தான் செஞ்சாரு.